நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் மிக கோரமான ஒரு கற்பழிப்பு சம்பவம். கோவையில் தன்னுடைய ஆண் நண்பரோட ஒரு இடத்துல தனிமையில் இருந்த ஒரு பெண்ணை காரில் இருந்தவங்களையும் அதே மாதிரி தாக்கி, அவருடைய ஆண் நண்பரையும் அரிவாளால் தாக்கிட்டு அந்த பெண்ணையும் ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறாங்க. மிக மோசமான நிலையில், உயிருக்கும் ஆபத்தான நிலையில் அந்த பெண் மீட்கப்பட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாலேயும் கோவையில் இதே மாதிரி நடந்தது நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் மாதிரி அப்போ மட்டும் ஏதாவது கொஞ்ச நாளைக்கு நியூஸ் பேப்பர்ஸும் லோக்கலில் ப இவங்களும் சிவில் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய இந்த பொதுஜன மக்களும் கொஞ்ச நாளைக்கு அதை பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மறந்து விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. எதற்கும் ஒரு நிரந்தர தீர்வோ, பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதோ, பிரச்சனைகளுக்கு முடிவு தேடுற வரைக்கும் அதை பர்சியூ பண்ணுறதுங்கிறது நம்மக்கிட்ட இல்லைங்கிறது புரியுது. பெண்கள் வந்து மிக மிக ஆபத்தாக, மிக மிக ஆபத்தான மோசமான சூழ்நிலைகளில் இன்றைக்கி வாழ்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தோன்னா பாலியல் இச்சைகளை தூண்டுற மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பெருகிருச்சு. சாதாரண சினிமாக்களில் ஆரம்பித்து மொபைலில் வர்ற ஏகப்பட்ட இந்த பாலியல் குப்பைகள் நிறைய கிடைக்கிது. பாலியல் இச்சையை தூண்டுற மாதிரியான விஷயங்கள். ஏன் தினம் தினம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஒரு டூத் பேஸ்ட்டை எடுங்க, எப்பா பல்ல சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த டூத் பேஸ்ட்டு, இதுக்கு அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு யாரும் சொல்கிறதில்ல. இந்த டூத் பேஸ்ட்டை போட்டின்னா தான் ஒரு பெண் உன்னை வந்து கிஸ் பண்ணுவா, இந்த அதை அதை போட்டின்னா தான் பக்கத்தில் வருவா, இப்படிங்கிற மாதிரி விடிஞ்சதில் இருந்து தூங்க போகிற வரைக்கும் தொடர்ந்து பாலியல் தூண்டுதல்கள் ஒரு பக்கம் ஆண்களுக்கு கொடுத்து கொண்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஏகப்பட்ட போர்னோகிராஃபின்னு சொல்லக்கூடிய இந்த இதுகளும் இப்போ அதிகமாயிடுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலைகளும் கூடிக்கிட்டே போகிறதையும் நம்ம பார்க்குறோம். ட்ரக்ஸ் யூஸ் முக்கியமாக, இது டாஸ்மாக் சரக்குகளாகட்டும், கஞ்சாவாகட்டும், மற்ற ஹெராயின், மற்ற எல்லா போதைப் பொருட்களும் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக இன்றைக்கி மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் பாலியல் தூண்டல்கள், இன்னொரு பக்கம் போதைப்பொருள் பழக்கம். இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு டேஞ்சரஸ் காம்பினேஷனாக ஆண்களை பல பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு அவங்கள தூண்டுது. ஆனால் அதற்கு ஏற்ற அளவுக்கு இதுக்கு வந்து என்ன மனித உரிமைன்னு வேற போயிடுது. என்ன குப்பையை வேணாலும் நீங்கள் பார்க்கலாம் நெட்டில், அதை வந்து தடுக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கி கூட குழந்தைகளுக்கு வந்து சில மோசமான விஷயங்களை தடுக்கிறதுக்காக நெட் சேஃப்டிக்குன்னு ஒரு வழக்கு போடப்பட்டு சுப்ரீம் கோர்ட் அதையெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் என்ன வேணால் பார்க்கலாம், என்ன வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், குற்றம் என்ன செய்கிறதுன்னு கூட எல்லாம் விவா விலாவாரியாக சொல்லி கொடுக்கறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பண்ணலாம்.
எல்லாரும் இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். போலீஸ்மேனு ஓவர் ஒர்க் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கணும். அதற்கு ஏற்ற அளவுக்கு அந்த போலீஸ் ஃபோர்ஸும் கொடுக்கறதில்ல, பந்தோபஸ்தும் கொடுக்கறதில்ல. அந்த இடத்த காமிக்கிறாங்க. அந்த க்ரைம் சீனை பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப ஐசோலேட்டடாக ஒரு ஸ்பாட் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த ஐசோலேட்டட் ஸ்பாட்டில் ஏதாவது அதுக்கு போதுமான வெளிச்சம் இருந்ததா, அங்கே அதே மாதிரி போதுமான பெட்ரோலிங் இருந்ததாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. அதே மாதிரி இவர்களும் கொஞ்சமாவது கவனமாக இருந்திருக்கணும். ரொம்ப ஐசோலேட்டடான ஒரு இடைய ஒரு இடத்துல போய் தான் சந்திக்கணுங்கிற நிர்பந்தம் என்ன இருக்கிறது? இவர்களும் வலியை வந்து பிரச்சனையை இழுத்து வச்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. இவ்வளவு சூழ்நிலைகளுக்கு நடுவில் இவ்வளவு மோசமான ஒரு குற்றம் நடந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு இது எவ்வளவு மிகப்பெரிய மன அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது பிள்ளைகளை பெற்ற எல்லோ பெற்றோர் எல்லா பெற்றோர்களுக்கும் இது நிச்சயமாக தெரியும். இதை தடுக்கிறதுக்கு அரசு வந்து ஒரு நிரந்தரமான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் the fear of punishment is the best deterrent of crime அப்படிம்பாங்க. இதை செஞ்சால் இந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் இருந்தால் தான் குற்றங்கள் குறையும். ஆனால் நம்ம குற்றங்கள் வர நம்ம குற்றங்களுக்கான தண்டனைகள் வர வர ரொம்ப ரொம்ப லீனியன்ட் ஆயிடுச்சு. அது பார்க்கும்போது நமக்கே சிலது வந்து என்னமோ சொல்லுவாங்க, கட் அண்ட் ரைடு மாதிரி, இந்த குற்றத்துக்கு கையை தொட்டால் ஒரு குற்றம், காலை தொட்டால் ஒரு ஒரு பனிஷ்மெண்ட்டு, அப்புறம் கன்சியூமேட் பண்ணால் இன்னொரு பனிஷ்மெண்ட்டு, இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கடைசியில் அதுவும் எல்லாத்துக்கும் மேலே அப்புறம் ஜெயிலுக்கு போனாலும் அவங்க தான் சொல்கிறாங்களே, கிரிமினல்ஸ் ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறாங்க, ஜெயிலுன்னு இருந்தால் பெயிலுன்னு இருக்குது, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. ஸோ உள்ளே போனதும் எப்போ கேட்டாலும் உடனே பெயில் கொடுத்துட்றாங்க. காசு இருந்தால் போதும், வக்கீல்கள் தாராளமாக ஈஸியாக வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ பெயிலில் வெளியில் வந்துடுறாங்க. வந்து அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆயுள் முழுக்க வந்து அது ஒரு ஆறாத ஒரு ரணமாக தான் அது இருக்குங்கிறத ஏனோ நம்ம நீதித்துறை உணர்றதே இல்லை. அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்மளுடைய சட்டங்கள் கடுமையாக இல்லை. அந்த குற்றத்தை செய்கிறவங்களுக்கு தகுந்த கட்ட குற்றங்களுக்கு அந்த கடுமைக்கான மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணுங்கிறது நம்மளுடைய எண்ணம். அதே மாதிரி தொடர்ந்து ஏன் இதை பற்றி நம்ம பேச மாட்டேங்கிறோம் இந்த இதுகளெல்லாம்னு தெரியல. இப்போ மீனவர் பிரச்சனை இருக்குது. இத்தனைக்கும் மீனவர்கள் தான் தவறு செய்கிறாங்க. இலங்கை இராணுவம் நம்ம இலங்கை நம்ம கடல் எல்லைக்குள்ளே வந்தெல்லாம் இவங்களை யாரையும் தொட போகிறதில்ல, எந்த அரசும் அதை செய்யாது. அப்போ இவங்களை இலங்கை ரா கடற்படை பிடிக்குதுன்னா அப்போ இலங்கை எல்லைக்குள்ளே இவங்க போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தவறு செய்கிற இந்த இலங்கை என்ன சாரி தவறு செய்கிற நம்மளுடைய மீனவர்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு தொடர்ந்து வருஷம் முழுக்க நம்ம வந்து பொலிட்டீஷியன்ஸ் பேசுகிறாங்க. ஆனால் அதே மாதிரி பாதிக்கப்படுற இதை மாதிரி பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக வருடம் முழுக்க தொடர்ந்து வந்து பேசக்கூடிய அரசியல்வாதிகள் யாராவது இங்கே இருக்கிறாங்களா? யாருமே இதை பற்றி பேசுறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் அதை வந்து நம்ம அதை பற்றி முழுக்க பேசவே விரும்பலை. ஏன் இவங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கே ஒரு சில எண்ணங்கள்லாம் இருக்குது. அதை பேசக்கூட நம்ம விரும்பலை.
ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பொறுத்த வரைக்கும் அதை அணுகிற முறையில் நம்ம அரசியல்வாதிகள் கிட்ட ஒரு ஸ்லாக்னஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது இப்படியே தொடர்ந்தால் தமிழ்நாடு பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பில்லாத ஒரு மாநிலமாக மாறிடும். இது இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அரசு இதற்கு மிக அவசர கதியில் ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த ப குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்து பார்த்து இதே மாதிரி குற்றத்தை செய்த செய்கிறவர்களுக்கு இன்னைக்கு இது அதை செய்கிறதற்கான தைரியம் இனிமேல் வரவே கூடாதுங்கிற அளவுக்கு பனிஷ்மெண்ட்டுகள் ஸ்ட்ரிக்டாக இருந்தால், மோசமாக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு ஓரளவாவது இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியும். அதே மாதிரி இதில் இந்த சூழ்நிலையில் இன்னொன்னையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி அதே இதில் இன்னொன்றும் பார்த்தோம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்போவே கிரைம் சீனில் போய் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த டாஸ்மாக்கு கடையை அடிச்சு நொறுக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது இதை எப்படி வந்து அரசு அலோவ் பண்ணுதுன்னு தெரியல. முதல்ல இது ஒரு கிரைம் சீனு, இன்னும் இன்வெஸ்டிகேஷனே கம்ப்ளீட் ஆகலை. இதில் போய் இவங்க எவிடன்சஸை வந்து இந்த இந்த மாதிரி ம ம என்னது மெடில் பண்ணுறது, எவிடன்சஸை அழிக்கிறது, இதையெல்லாம் இவங்களை செய்ய அனுமதிச்சது யார்? அந்த பகுதியில் இவங்க எப்படி போனாங்க? அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதியில் அந்த கிரைம் சீன் இடத்துல இந்த பாட்டிலெல்லாம் கிடைக்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அந்த பாட்டிலெல்லாம் வாங்குறதுக்குன்னு பக்கத்தில் இருக்கிற டாஸ்மாக்குக்கு தான் அவங்க இப்போ வாங்கியிருப்பாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற டாஸ்மாக் கடையில் அதுக்கான எவிடன்சஸ் இருக்கும். இவங்க போய் அந்த டாஸ்மாக் கடையில் இவங்க புகுந்து எதற்காக எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க? இதே முதல்ல சந்தேகத்துக்கு இடமாவும் இருக்குது. ஏன்னா இதே மாதிரி தான் கல்கத்தாவில் ம மெடிக்கல் காலேஜில் ஒரு கற்பழிப்பு நடந்த பொழுது ரொம்ப அக்கறையாக போய் அந்த மாணவிக்காக போராடுறாப்புல போன ஒரு கலவர கும்பல் உள்ளே போய் எல்லா எவிடன்சஸையும் அழிச்சிட்டு வந்தாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சது அவங்க வந்து ஆக்சுவலாக இந்த யார் நான் இந்த குற்றவாளியோ குற்றவாளிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கும்பல் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது. அப்படி இருக்கிற இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு குற்றம் நடந்த இடத்துல ஒரு கிரைம் சீனில் எப்படி வந்து இப்படி நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் உள்ளே போகிறது, அர அங்கே உள்ள போலீஸ்காரங்க கிரைம் சீனில் எப்படி உடனே அப்போவே பந்தோபஸ்து போட்டிருப்பாங்க. அது எப்படி போலீஸ் வந்து அலோவ் பண்ணாங்க? அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து இவ்வளோ இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஒன்றும் ரொம்ப ஒழுக்கமானவங்க கட்சியெல்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானே இப்போ தான் மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே வந்திருக்கிறார் ஒரு பாலியல் வழக்கில். அவங்க கட்சியில் இதே மாதிரி அவங்க கட்சியில் சிவராமன் அப்படிங்கிற ஒரு இளைஞரணி தலைவர், இளைஞரணி தலைவர் மாநில தலைவரேமும் பன்னிரெண்டு குழந்தைகளை, பன்னிரெண்டு எட்டாம் வகுப்பு குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார்னு சொல்லி அது வழக்கு கேஸ் புக் ஆனதுக்கு அப்புறமா உடனே வழக்கை ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டவர், தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுறவர். ஏன்னா அது வந்து ஆச்சரியமாக இருக்குது, சந்தேகத்துக்கிடமான முறை இருக்குது. ஏன்னா முதல் நாள் அவர் த தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்றாங்க, மறுநாளே அவங்க அப்பா ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருங்கிறாங்க. நமக்கு எல்லாமே ஒரு மாதிரியாக மர்மமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படியோ அவ்வளவு மோசமாக பன்னிரெண்டு குழந்தைகளை பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி இது அவர் மேலே இது மாதிரி பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிறதா சொல்லப்படுது.
அப்படிப்பட்ட ஒருத்தர். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி IT wing மேலேயும் இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, பாலியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க கட்சியில் ஹுமாயூன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு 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 இஸ்லாமிய மகளிர் பள்ளியில் இவர் வந்து one of the board of மெம்பர்ஸில் இவரும் ஒன் ஆஃப் the மெம்பர்ஸுங்கிற மாதிரியும், அந்த கல்லூரியில் நடந்த பல பிரச்சனைகளில் இவர் மேலேயும் சில அலிகேஷன்ஸ் வந்ததையும் நம்ம வந்து பார்த்தோம். இப்படி இவங்களே வந்து இப்படி இருக்கும் பொழுது, எங்கேயோ ஒரு குற்றம் நடக்கும் பொழுது இவங்க எதற்கு எல்லாருக்கும் முன்னால் போய் அங்கே இந்த மாதிரியாக க்ரைம் சீனில் போய் எல்லாத்தையும் இப்படி அழிச்சாம் புளிச்சாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னு நமக்கு தெரியல. இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கவர்மெண்ட் வந்து உடனே இப்போ வந்து காவல்துறை மூலமாக அது சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களுக்கும் பந்தோபஸ்து போட்டு தேவையற்ற மனிதர்களை இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் தேவையற்ற மனிதர்கள் யாரும் உள்ளே நுழையாமல் இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இவங்க ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஏன்னா அதுதான் அந்த க்ரைம் சீனுக்கு க்ளோசஸ்ட்டாக இருக்கிற ஒரு டாஸ்மாக் கடைன்றாங்க. அதே மாதிரி க்ரைம் சீனில் நிறைய இதெல்லாம் கிடக்குது, பாட்டிலெல்லாம். கண்டிப்பாக வந்து கண்டிப்பானாலும் அந்த க்ரைம் பண்ணவங்க இந்த டாஸ்மாக் கடைக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த டாஸ்மாக் கடையிலேருந்து என்னென்ன எதுக்காக எல்லாத்தையும் இவங்க வந்து அழிக்கிறாங்க? இதை வந்து இதை அனு அரசு அனுமதிக்கக்கூடாது. அதே மாதிரி இது இது இவங்கன்னு இல்லை, யாருமே க்ரைம் சீனுக்குள்ளே நுழைஞ்சு எதையுமே மெடில் பண்ணுறதுக்கோ அழிக்கிறதுக்கோ எந்த எவிடன்சஸ்லேயும் கை வைக்கிறதுக்கோ அழி அழிக்கிறதுக்கோ கவர்மெண்ட் அலோவ் பண்ணக்கூடாது. இது இந்த இன்வெஸ்டிகேஷன் மிக சீரிய முறையில் நடந்து குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். இதுபோல் இனிமேலும் நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசு எல்லா ஆவண முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். இது எல்லா அந்த ஒரு கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமில்லை, இங்கே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லாருக்கும், எல்லா பெற்றோர்களுக்கும், எல்லா பெண்களுக்கும் மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்துருக்கிற ஒரு விஷயம். அரசு இதில் ஒரு சீரிய கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.